அப்ளோ சென்டர்டைமெண்ட் நீலம் சென்டர்டைமெண்ட் மற்றும் பாரஜித் வழங்கும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் இல்லை ஆனால் எனக்கு அருகே அண்ணாவை பிடிக்கும் பெரியாரை பிடிக்கும் கலைஞரை பிடிக்கும் எனக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கலைஞரை வந்து அரஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க எனக்கு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா கலைஞரை நான் அண்ணன் அண்ணேன்னு கூப்பிடுவேன் என் அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க கஷ்டமாக இருந்துச்சு மூணாவது நாள் கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு ப கதைப்பா நான் விளபரம் கொடுக்குறேன் அப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் எம்ஜிஆன்ற ஒரு பவர் பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு தந்தியில் நீங்கள்லாம் அந்த ஜென்ரேஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃபுல் பேஜ் விளம்பரம் ராதிகாவை பூனில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயினுக்குள்ளே போட்டு கலைஞர் நீதிக்கு டன்ட நைன் படம் எடுக்கிறேன் ரிலீஸ் ஆகுது சிஎம் கூப்பிட்டு விட்றாரு எப்படி இருக்கும் நட் அப்படியா நான் சொல்றேன் சினிமாவில் எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு அதை பண்றேன் என்னடா நடந்தாலும் பரவாயில்ல இப்பெல்லாம் அப்படி எடுக்க முடியாது எடுத்தோம்னா எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க தைரியமா இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாத நீயே ரிலீஸ் ஆக மாட்ட எங்கயா இருக்கீங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்றீங்க எங்க வா ஓகே அதுதான் நான் மயக்க பிடிக்கிறதில்ல சார் நான் விழாக்களுக்கே போகிறதில்ல சார் இப்போ இன்டர்வியூ கொடுக்கறதில்லை ஏன்னா எனக்கு வந்து இங்கே என்ன நினைக்கிறனோ அது வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படியே நான் வந்து என் சினிமாக்களும் தான் என்னுடைய சுய வாழ்க்கையும் அப்படி தான் நீங்கள் கூடாது மாட்டி விட்டீங்க ஓகே அதாவது ஒரு முறை தான் வாழ்கிறோம் பிறக்கிறோம் சாக போகிறதும் ஒரு தடவை தான் இல்லையா இதுக்கிடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம் எதுக்கு தினந்தனம் பயந்துட்டு வாழணும் எதுக்கு தின்தனம் பயந்து ஒரு தடவை நாலு பாசாக போறோம் என் பிளட் தான் இப்போ ஜீன் தானே ஜீன் தானே எங்க போயிட்டேன் சாரி சார் ஜன்னொன்னே லெவின் சார் பீம் சிங்கை பற்றி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது நான் படங்கள்லாம் பார்த்துருக்கேன் ஒவ்வொரு படத்துலையும் அந்த குடும்ப உறவுகள் குடும்ப உறவுகள் இப்போ குடும்பமே கிடையாது புருஷன் பண்டாட்டி பிள்ளை கூட அந்த பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடா ஆழமும் இதுதான் குடும்பம்னு ஆகிப்போச்சு அப்போ எப்படின்னா குடும்பம் எப்படின்னா அப்போல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமே மச்சாம் அக்கா அந்த உறவுகளில் என்ன போச்சு அண்ணே நீங்கள் நீங்கள் காம சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க படங்கள் வந்து அப்போலாம் ஒரு என்னதான் தான் அதில் என்டர்டெயின்மெண்ட்டாக அதுக்கு இருந்தாலும் அது ஒரு பாடமாக இருந்துச்சு இப்போ வரும் படங்கள் படங்களாக ஸோ இளைஞர்களை கேட்டுக்கிறேன் எடிட்டர்ஸ் வர்றவங்க நானும் ஒரு லெனின் சார் மாதிரி எதிர்காலத்தில் வரணும் அப்படின்னு நினச்சிக்க ஒவ்வொரு கலைஞனும் அப்படி வரணும்